மனிதருடைய அனைத்து நோய்களுக்கும் மனிதன் வேதியியல் நஞ்சு, அதாவது கெமிக்கல் ரசாயன பொருட்கள் கலவாது உரமோ மருந்தோ போடாமல் தானியங்களை கீரையை சமைச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ பெரிய நோய் வராது. அதில் வேதியியல் நஞ்சு உள்ள கெமிக்கல் பாய்சன் உள்ள உரம் மருந்தடிக்கிறனால தான் நிறைய மக்களுக்கு நோய் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நோய்க்கு கா தீர்வு அவன் சமைக்காமல் சாப்பிட்றது தான் தீர்வு. பச்சையாக ரா ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, அல்ல நேச்சர் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சமைக்காமல் எந்த இப்போ கேன்சருக்கு எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி நே ரெண்டு நாளுமே நீரிழிவு நோய் பற்றி பேசினேன். நீரிழிவுக்கு நோய்க்கு அடுத்தபடியாக இப்போ உலகம் எங்கும் புற்றுநோய் வருது. சின்ன குழந்தைகளுக்கு புற்றுநோய் வர்றதாக செய்தித்தாளில் வருது. அதுக்கெல்லாம் காரணம் மூணு வேளை வேதியியல் பொருட்கள் கலந்த தானியத்தை காய்கறியை சமைச்சு சாப்பிட்றது தான் காரணம். அப்போ நம்ம அந்த வந்த நோயை போக்கணுன்னா, வராமல் இருக்கணும்னா வேதியியல் கலவாத கெமிக்கல் ரசாயன பொருட்கள் கலவாத தானியத்தையோ காய்கறி கீரையோ சமைச்சு சாப்பிட்டாலும் கூட கொஞ்சம் பாதுகாப்பு இருக்குது. அதே சமயத்தில் சமைக்காமல் சாப்பிட்டா இன்னும் அதிகம் பாதுகாப்பு இருக்குது. பச்சை உணவு, ரா ஃபுட்டு, நேச்சர் ஃபுட்டு. அதில் நான் சொல்கிறபடி எந்த புற்றுநோய்க்கும் உடனே அவங்க ரெண்டு வேளையும் முழுக்க மாறணும் நல்லது. பச்சை நல்லா தேங்காய், பழ வகைகள், பழ வகைகள்னால் பழங்கள்னு பேரில் அங்கங்கே கிடைக்கிற எல்லா பழங்களையும் சாப்பிடலாம். பச்சை நாள்லாம் சாப்பிடலாம். அது போ அது வெறுப்பு வந்தால் தான் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட் பருப்பு, முந்திரி பருப்பு, பச்சை பருப்புன்னு வாங்கணும். மசாலா போட்டது வறுத்த பருப்பு வேண்டாம். பச்சை பருப்பு ரா நட்டுன்னு சொல்லி வாங்கி அதை தேவையான அளவு சாப்பிட்டுட்டு பழங்களையும் சாப்பிடலாம். அது முடியாட்டால் தான் பச்சை காய்கறிகள், முளை வந்த தானியங்கள், இந்த மாதிரி என்ன வேணாலும் பச்சையாக அதிகபட்சம் சாப்பிட்டு எந்தோ ஒரு நாள் சமையல் உணவு சாப்பிட்டாலே எந்த உறுப்பில் நமக்கு புற்றுநோய் வந்தாலும் அந்த உறுப்பில் புற்றுநோய் கட்டி மெல்ல மெல்ல கரைஞ்சி ஒரு புற்றுநோய் இல்லாமல் போயிடும். ஒரு குணமானதுக்கப்புறம் மறுபடி பெரும்பாலும் சமையல் உணவுக்கு இறங்கிட்டால், பெரும்பாலும் இறங்கிட்டால் மறுபடி புற்றுநோய் வரும். அதனால் மனித உணவே சமைக்காத உணவு தான். மனிதன் ஒருத்தன் தான் வெந்ததை நிற்கிறோம், விதி வந்தால் செத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம பெரும்பாலும் நம்ம உணவை சுடாமல் அவிக்காத உணவு, அதுவும் வே ரசாயன உரம் மருந்தடிக்காத பொருளை சாப்பிட்டா மிக நல்லது. கிடைக்காட்டாலும் ரசாயன உரம் மருந்து அடித்த பொருள் தான் கிடைக்கினாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதோட பச்சையாக சாப்பிட்டா நமக்கு பாதுகாப்பு நிறைய இருக்குது என்பதை இந்த யூடியூப் வாயிலாக உலக மக்களுக்கு அறிவிக்க கடமைப்பட்டு அறிவிக்கின்றேன். நீங்கள் இதை கேட்பவர்கள் பின்பற்றி பாருங்கள். உங்கள் உடலில் நல் நல் விளைவுகள் ஏற்படும். புற்றுநோய் கட்டி மெல்ல மெல்ல கரைஞ்சி இல்லாமல் போய்விடும். டாக்டர் கிறிஸ்டின் நோல்ஃபின்னு ஜெர்மனியில் வாழ்ந்த அம்மாவுக்கு ஆங்கில மருத்துவர் மார்பக புற்றுநோய் வந்துட்டுது. உடனே அவங்க வந்து இந்த மாதிரி சமைக்காமல் சாப்பிட்ருக்காங்க பச்சையாக. உடனே புற்றுநோய் குணமான மாதிரி வரலாறு வருது. அதனால் கேட்குறவங்கெல்லாம் உணவை முடிஞ்ச அளவு சமைக்காத உணவுக்கு சாப்பிடுங்க. அதில் மணிய உணவு, தேங்காய், பழங்கள், முடியாட்டா பா பாதாம், பிஸ்தா, அக்ரூட்டு, முந்திரி பருப்பு சாப்பிட்டு பழங்கள் சாப்பிடுங்க. அது முடியாட்டா பச்சை காய்கறி சாப்பிட்டு பழங்கள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி பச்சையாக சாப்பிடுங்க. பசித்த நேரம் எந்த நேரம் பசித்தாலும் சாப்பிட்லாம். எத்தனை வேளை பசிக்கனாலும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.